Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் ரெகுலராக எந்த ஷாம்பு யூஸ் நீங்கள் பண்ணுறீங்க அந்த ஷாம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போல் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. ரொம்பவும் ஸ்பீடாக கலக்காதீங்க, கலக்குனீங்கன்னா ஃபுல்லாகவே நுறையா வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் மெதுவாகவே கலக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்ட பிறகு இந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த தண்ணியை சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து எந்தெந்த எதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோங்கிறது வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் அடுப்பு தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. அடுப்பு பாருங்கள், எண்ணெய் பிசுக்கோட ரொம்பவே அழுக்காக இருக்குங்க. இந்த அடுப்பை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இந்த ஷாம்பு தண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பு ஃபுல்லாகவே வந்து நல்லா இந்த ஷாம்பு தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கலாங்க. துடைக்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த தண்ணியை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம சமையல் கட்டில் இருக்கிற டைல்ஸ் எல்லாம் நல்லா துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி, கதவு, ஜன்னல் இது துடைக்கிறதுக்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இப்போ நல்லா தொடச்செடுத்தாச்சுங்க. அடுப்பில் பாருங்கள், சுத்தமாக எண்ணெய் பிசுக்கே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு பக்கெட்டில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்க அது ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ வீட்டில் யூஸ் பண்ணாத பெட்ஷீட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த பெட்ஷீட் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபுல்லாகவே ரொம்பவே ஹீட்டாக இருக்குங்க. தூங்கும் தூங்கவே முடியாதுங்க ஏசி இல்லாமல். ஏசி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த இப்போ இந்த பெட்ஷீட்டை வந்து இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ச கண்டிப்பாக வந்து பெட்ரூமில் எல்லாத்து வீட்லேயும் வந்து ஜன்னல் இருக்குங்க. அந்த ஜன்னலில் இப்போ பாருங்கள், நான் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணி நல்லா கில்பு குத்தி விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நைட் ஃபுல்லாக நம்ம வீட்டில் ஃபேன் ஓடுங்க. ஓட ஓட அந்த ஈரக்காற்று பட பட என் ரூம் ஃபுல்லாக நல்லா கூலிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு பேனில் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இதில் இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே வரமிளகா வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து காரல் அதிகமாக வருங்க. அதனால் இரும்பல் அதிகமாக வருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அதில் ரெண்டே ரெண்டு வரம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து எந்த ஒரு காரலும் வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து பருப்பு உளுந்தெல்லாம் வாங்கி அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. நம்ம வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அதுலேருந்து வண்டெல்லாம் வந்துடுங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வரமிளகாவை வந்து ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு இந்த வரமிளகா நல்லா உள்ளுக்குள்ளே வந்து நல்லா தள்ளி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி பருப்பு உளுந்து எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கோல்கேட் வந்து நம்ம வாங்கும்போது யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து அதோட அளவு கம்மியாகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி கம்மியாகிற டைமில் இந்த மாதிரி பண்ணி விடுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வந்து கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா தள்ளி விடுங்க. தள்ளி விட்டுட்டு இந்த இந்த அட்டையை வந்து இந்த மாதிரி நல்லா மடித்து கொடுங்க. மடித்து கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு கில்பை குத்தி விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோல்கேட் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாதுங்க. சுத்தமாகவே வந்து கிளியர் முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு டப்பா எடுத்து வச்சுருக்கேங்க. பிளாஸ்டிக் கப்பு மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தொட்டி எடுத்து வச்சுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து தேங்காய் தொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு தேங்காய் தொட்டி பிடிக்குங்க. அதனால் அந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்கங்க, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ இது ஃபுல்லாக வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை கொண்டு போய் அப்படியே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரீசருக்குள்ளே வந்து வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வச்சு கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சு விட்டுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் போல் வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா ஐஸ் கட்டியாகி வருங்க. இந்த ஐஸ் கட்டியை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து ஐஸ் கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம எங்கே நம்ம பெட்ரூமில் வந்து எந்த இடத்துல கட்டல் கீழே வச்சுக்கலாங்க. இல்லாட்டி வந்து நம்ம படுக்கிற ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேர் போட்டு அந்த இடத்துல கூட வச்சுக்கலாங்க. இது கரைய கரைய பார்த்திங்கன்னா இதோட காற்றுக்கு இதோட நல்லா சில்லுன்னு இதுலேருந்து வர்ற காற்று வந்து நம்மளுக்கு சுத்தமாக ஹீட்டே வீட்டில் இருக்காதுங்க. ஏர் கூலரில் இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை கொண்டு போய் எங்கள் பெட்ரூம்குள்ளே தான் வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி ஒரு சேர் போட்டு சேர் பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட ரூமில் வந்து ஃபேன் ஓடும்போது இந்த ஐஸ் கட்டி கரைய கரைய வந்து ரூமே வந்து நல்லா கூலிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.